This video sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available, personal care, home care. L நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபுளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது செவன் டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெட்ரோல் பைக் நார்மலாக யூஸ் பண்ணுற பெட்ரோல் பைக்கை எலக்ட்ரிக் பைக்காக மாற்றுறதுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் இருந்தாலே போதும், சரிங்களா? அது எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பல் பைக் வந்து குறைஞ்ச செலவில் எலக்ட்ரிக் பைக்காக மாற்றுறதுக்கு இப்போ புதிய ஒரு திட்டம் வந்து இருக்குது. இப்போ வந்து அதை செயல்பாட்டில் தான் இருக்குது. இந்தியாவில் பேட்ரி ஸ்வாப்பிங் ஸ்வைப்பிங் நெட்வொர்க் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி பார்த்திங்கன்னா இன் Indo Fast Energy, Green Tiger Mobility இந்த கம்பெனி தான் ரெட்ரோபிட் அப்படிங்கிற அந்த கம்பெனியோட லிங்க் ஆகி மெர்ஜ் ஆகி இந்த சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் முப்பது கோடி மக்கள் வந்து டூ வீலர் யூஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு செலவில் எலக்ட்ரிக் பைக் பைக்காக மாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இவி பைக்காக அந்த சேஞ்ச் பண்ண அந்த பைக் வந்து ஏஆர்ஐ ஏஆர்ஏஐ அந்த அப்ரூவல் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சிம்பிளாக உங்களுக்கு இஎம்ஐ மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம், சரிங்களா, இந்த சர்வீஸை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த பெர்மிஷன்ஸு, இன்சூரன்ஸு இது எல்லாமே இதில் கவர் ஆயிரும். இப்போ இந்த சர்வீஸ் வந்து பெங்களூரில் தான் கிடச்சிட்ருக்கு. மே மாதத்துக்குள்ளே டெல்லியிலும் இந்த ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கு இருக்குது. அப்புறமா பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு மாதம், ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே இந்தியா ஃபுல்லாமே இந்த சர்வீஸ் கொண்டு வந்துடுவாங்க. Hero, Honda, Suzuki, T V S, Yamaha இது மாதிரியான பதினோரு பைக் அந்த மாடல்ஸுக்கு இது உடனே இந்த சர்வீஸ் கிடைக்கிது. இந்த திட்டத்தில் இவி சார்ஜை ஈஸியாக ஈஸியாக வைக்கிறதுக்கும் குறைஞ்ச செலவில் செயல்படுத்துறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் எல்லாமே இ பைக்காக தான் மாறிட்டு வருது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் நீங்கள் பெட்ரோல் போடுறதுல ப்ராப்ளம்ஸ் வரும், அல்லது உங்களுக்கு நீங்கள் அதை ரீசேல் பண்ணுறதுல பிரச்சனை வரும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் ஒரு டூ த்ரீ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம். அதனால் இப்போமே நீங்கள் வந்து எலக்ட்ரிக் பைக்கை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து இ பைக் சாரி பெட்ரோல் பைக்கை வச்சுருந்தீங்கன்னா அதை இவி பைக்காக மாற்றிக்கோங்க. அதுவும் ஒரு கம்மியான ஒரு செலவில் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நியர்பை உங்களுடைய அந்த சென்டரில் ஆர்டிஓ ஆஃபீஸ் எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.